Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு soorya krishnamoorthy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Pollachi பாலியல் வன்கொடுமை வழக்குல நேற்றைக்கு தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகு edappadi palanisamy தன்னுடைய ஆட்சி காலத்துலதான் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது, அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டது, குற்றவாளிகள் கண்டறியப்பட்டது, அனைத்தும் தன்னுடைய ஆட்சியில் நடந்ததாகவும் இது தனக்கு கிடைத்த வெற்றி, யாரும் ஸ்டிக்கரை எடுத்துக்கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அதிமுக தரப்புல கைது செய்யப்பட்டதுல வந்து திமுக நிர்வாகிகளும் இருக்கிறார்கள்ன்ற மாதிரி செய்திகள் எல்லாம் பரப்புறாங்க. இதுல எது உண்மை, என்ன நடக்குது?
அடிப்படையில Pollachi பாலியல் வன்கொடுமைங்கிற அந்த மிகப்பெரிய கொடூரம், இந்தியாவையே உலுக்கிய அந்த ஒரு பேர் அவலம், அதுல வந்து அதிமுக என்னெல்லாம் செய்தது, யாரையெல்லாம் காப்பாற்ற முயற்சி பண்ணுச்சு, என்னென்ன நடவடிக்கைகளை எல்லாம் செய்து தன்னுடைய கட்சிக்காரர்களை காப்பாற்ற வேண்டும் என்று edappadi palanisamy துடித்தார் அப்படிங்கிறது ஊருக்கு தெரியும், உலகத்துக்கு தெரியும், மக்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த நிலைமையில இன்னைக்கு தீர்ப்பு வந்த பிறகு நான் தான் அதுக்கு காரணம்னு போய் வந்து தன்னுடைய பெயரை ஒட்டி கொள்வது, ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, கல்யாண வீட்டுனா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீட்டுனா நான் தான் பணமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான மனநிலை சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரியான மனநிலையின் வெளிப்பாடா அப்படின்னு கூட நாம யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த வழக்கு பாருங்க. முதல்ல அநேகமா பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. 2019ஆம் ஆண்டு ஒரு பெண் புகார் கொடுக்குறாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு 12 நாட்கள் ஆனிச்சு. அடுத்த பெண் புகார் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்கள் ஆனிச்சு. இடைவெளியில யாருமே புகார் கொடுக்கல. அப்போ ஒரு புகாரை எஃப்ஐஆரா மாத்துறதுக்கு உள்ளூர் அளவுல போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. அந்த எஃப்ஐஆரில் உண்மையான குற்றவாளிகள் பெயரை சேர்க்கணும் அப்படிங்கிற அதற்காக ஒரு போராட்டம் நடத்த வேண்டியது. போராட்டத்தினுடைய சூடு தாங்காம அவரே என்ன பண்றாருன்னா சிபிசிஐடிக்கு மாத்துறாரு. சிபிசிஐடிக்கு மாற்றி அன்று மாலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணி சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கோவையில முன்னெடுக்கிறாங்க. அந்த போராட்டத்திற்கு போகிறவர்களை எல்லாம் வழியிலேயே மறித்து கைது செய்து அந்த ஜனநாயக உரிமையை கூட நிறைவேற்ற விடாமல் தடுத்தது அதிமுக அரசு. மடியில கனம் இல்ல, நான் இன்னைக்கு அந்த பெண்ணுக்கு ஆதரவா தான் இருந்தேன், அந்த பெண்களுக்கெல்லாம் நியாயம் கிடைக்க நாங்க போராடணும்னு சொல்லக்கூடிய அதிமுக அன்னைக்கு ஏன் போராட்டத்துக்கு போன திமுகவையும் போராட்டத்துக்கு போன இடதுசாரிகளுடைய மகளிர் அமைப்புகளையும் நடுவழியில கைது செய்யணும்? ஈச்சனாரியில வச்சு எங்களுடைய இன்றைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி மேடம் அவர்களை கைது செய்தார். நடுவழியில நிறுத்தினார். நிறுத்தி போராட்டத்துக்கு போகக்கூடாது என்று நெருக்கடி ஏற்படுத்தினார். இந்த எல்லா வேலையும் அவர்கள் செய்தார். அப்ப அந்த போராட்டத்துக்கு பிறகுதான் சிபிசிஐடி விசாரணைக்கு காலையில உத்தரவிடுறார். மாலையில திமுகவினுடைய மகளிர் அணி போராட்டம். அடுத்த ஒரு நாள் இடைவெளியில் சிபிஐக்கு மாற்று.
சிபிஐக்கு மாற்றுவதற்கு பின்னால் போராட்டம் இருக்கிறது. அதாவது இந்த வழக்கு எஃப்ஐஆர் ஆகிறதுக்கு போராடி இருக்கோம், சிபிசிஐடி போறதுக்கு போராடி இருக்கோம், அந்த எஃப்ஐஆர்ல உண்மையான அதிமுக குற்றவாளிகளை சேர்ப்பதற்கு போராடி இருக்கிறோம், அது சிபிஐக்கு மாறுவதற்கும் நாம போராடி இருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் அதுல இருக்கு. சிபிஐக்கு மாறுகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் 2 நாட்கள், ஒரு 34 நாட்கள், 32 33 நாட்கள் மொத்த புகார்தாரரே 4 பேர் 5 பெண்கள் தான் புகார் கொடுக்க முன் வந்தாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் 400க்கும் மேற்பட்டவர்கள்னு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுச்சு, இந்த ஆடியோ வெளியாகுது, இதெல்லாம் நடந்துச்சு. அதுல முக்கியமான விஷயம், மொத்தமே 4 பேர் 5 பேர் தான் இந்த வழக்கு சிபிஐக்கு மாறுற வரைக்கும் புகார் கொடுக்க முன் வந்தார்கள். ஆனால் சிபிஐக்கு மாறிய அடுத்த நாள் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து புகார் கொடுக்கிறாங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய காவல்துறையின் மீது மக்கள் அன்றைக்கு நம்பிக்கை வைத்திருந்தார். எவ்வளவு கேவலமா வந்து தமிழ்நாட்டு காவல்துறையை சீரழித்து வைத்திருந்தார் பழனிசாமி. ஒருவேளை நம்பிக்கை இருக்கு, போலீஸ் மேல நம்பிக்கை இருக்குன்னா அந்த 100 பெண்கள் வந்து ஒரு மாதம் வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க, அன்னைக்கே வந்து புகார் கொடுத்திருப்பாங்க. சிபிஐக்கு மாறிய பிறகுதான் புகாரே கொடுக்க வராங்க. இப்ப அந்த அடிப்படையில பார்த்தோம்னா காவல்துறை முற்றாக தன்னுடைய நம்பிக்கையை இழந்து விட்ட வழக்கு இந்த பொள்ளாச்சியினுடைய வழக்கு. அவ்வளவு கேவலமாக இந்த வழக்கை edappadi palanisamy கையாண்டார். இதெல்லாற்றை விட முக்கியமான ஒரு விஷயம், 2019ஆம் ஆண்டு இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. 2021 வரைக்கும் அதனுடைய இளைஞரணியினுடைய பொறுப்பாளர், இளைஞரணியினுடைய செயலாளர் அருளானந்தம் அவர்களை கட்சிக்குள்ள வைத்து பாதுகாத்தார். இவர்தான் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார், எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது, அவர் தான் இந்த குற்றங்கள்லாம் செய்தார்ங்கிறது ஊருக்கே தெரியுது. அந்த மாதிரியான சூழல்ல கூட குறைந்தபட்ச கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு கூட 2 ஆண்டு காலம் காத்திருந்தார். 24 மாதம் அவர் ஒரு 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 தாய் குழந்தையை பாதுகாப்பது போல அந்த அயோக்கிய கயவர்களை பாதுகாத்தவர் பழனிசாமி. அப்ப எஃப்ஐஆர்ல பேர் போட மாட்டாரு, பேர் வந்த பிறகும் நடவடிக்கை எடுக்க மாட்டாரு, அதை தாண்டி 2 வருஷம் கட்சியில வந்து பாதுகாப்பாரு. எல்லாவற்றையும் விட பெரிய கொடுமை என்னன்னா, சிபிஐக்கு வழக்கு விசாரணைக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்னு செய்தி குறிப்பு வந்துருச்சு. ஆனா சிபிஐ அப்படி எதுவுமே எங்களுக்கு வரலன்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்ஸ் ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு ஒரு காலதாமதத்தை ஏற்படுத்தி அதுல கூட இந்த வழக்கை எப்படியாவது நிறுத்தி போய் வச்சிட முடியாதா, இந்த வழக்கிலிருந்து அதிமுகவினுடைய கயவர்களை எப்படியாவது காப்பாற்ற முடியாதா அப்படின்னு துடி துடித்தவர் edappadi palanisamy. இன்னைக்கு அந்த பழனிசாமி வந்து சொல்லுகிறார், நான் வந்து இதுக்கு காரணம், நான் தான் இந்த நீதியை பெற்றுக் கொடுத்தேன் அப்படின்னு. பழனிசாமியினுடைய சதி திட்டத்தை முறியடித்து பெறப்பட்ட நீதி இந்த நீதி. இன்னும் சொல்ல போனா
இல்ல, அவங்க வந்து வெளிப்படையா வந்து புகார் கொடுத்த பெண் யாரு, அவங்களுடைய விவரம் என்னன்ற வரைக்கும் காவல்துறையில இருந்து பத்திரிகை செய்தியே கொடுத்து இந்த மாதிரி புகாரை நாங்க எடுத்துக்கிட்டோம்னு அறிக்கை கொடுத்தாங்க.
அதாவது அது எதுக்கு காவல்துறை வந்து ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய, அதுவும் பாலியல் குற்றச்சாட்டில் பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய புகாரை வெளியிடுதுன்னா வேற யாரும் வந்து புகார் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மிரட்டல். அந்த மிரட்டல் புகார் கொடுத்தவருடைய அண்ணனை போய் வீடு பூந்து அதிமுக குண்டர்கள் மிரட்டினாங்கன்னு வழக்கு வந்துச்சுல்ல, அதுக்கு என்ன நீதியை கொடுத்துட்டீங்க? அப்போ ரெண்டு தரப்புல மிரட்டுறாங்க. அதிமுக குண்டர்கள் பண்ண அதே வேலையை அதிமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறையும் பண்ணுச்சு. அதிமுக குண்டர்கள் நேரா போய் புகார்தாரருடைய அண்ணனை மிரட்டினாங்க. இவங்க மறைமுகமா அந்த பெண்ணினுடைய பெயரை வெளியிட்டு இன்னொருத்த வேற யாரும் புகார் கொடுக்க கூடாது, அட்ரஸ் உட்பட வெளியிட்டு வேற யாரும் புகார் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு உளவியல் நெருக்கடியை ஏற்படுத்தினாங்க. எல்லாவற்றையும் விட உச்சபட்ச கொடூரம், ஒரு அரசாணையில சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ற அந்த அரசாணையில புகார் கொடுத்த பெண், அவங்க அண்ணன், அந்த அட்ரஸ் எல்லாருடைய பெயரையும் அம்பலப்படுத்தி கேவலமான நிலைக்கு தமிழ்நாடு காவல்துறையை தள்ளி அவ்வளவு பெரிய மோசமான செயலை செய்தார் பழனிசாமி. உடனே வந்துருவாங்க, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல எஃப்ஐஆர் லீக் ஆனிச்சு அப்படின்ட்டு. எஃப்ஐஆர் லீக் ஆனிச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆனிச்சு. இந்த குற்றச்சாட்டுல டெக்னிக்கல் பிரச்சனையினால லீக் ஆனிச்சுன்னு ஒன்றிய அரசாங்கமே ஒத்துக்கிடுச்சு. அதனாலதான் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த கமிஷனரை இடைநீக்கம் செய்யணுங்கிற உத்தரவுக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் நம்மளால ஸ்டே வாங்க முடிஞ்சதுக்கு காரணமே இது காவல்துறை பர்பஸா வெளியிடல, இது டெக்னிக்கல் ஃபால்ட்னால லீக் ஆனிச்சு அப்படிங்கிறது அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஊர்ஜிதம் ஆயிடுச்சு.
ம். ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, பர்பஸா அரசாணையிலேயே அந்த பெயரை குறிப்பிட்டீங்க.
ம்.
எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! உங்களுக்கும் அந்த வீடு புகுந்து மிரட்டின அதிமுக குண்டர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருந்துச்சு? அப்போ உங்களுக்கு எதிராக பெறப்பட்ட நீதி, உங்களுடைய சதித்திட்டத்தை முறியடித்து பெறப்பட்ட நீதி, உங்க கட்சிக்கார கயவர்களை சிறைக்கு தள்ளிய நீதி இந்த நீதி. அதனால இதுல வந்து அதிமுக கிளைம் பண்றதுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் கூச்சப்படணும். ஆனா பழனிசாமிக்கு அதெல்லாம் கிடையாது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட 43 சாட்சிகள் வந்து இந்த வழக்குல வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. அதுல ஒருத்தர் கூட பிறல் சாட்சியாக மாறல. என்ன அர்த்தம் அப்படின்னா, வழக்கை சிபிஐ ஹேண்டில் பண்ணலாம், ஆனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்துச்சுன்னா அதை தடுக்க வேண்டிய கடமை வந்து மாநில காவல்துறைக்கு தான் இருக்கு. இப்போ ஒருத்தர் வீடு புகுந்து மிரட்டுறான், ஒரு பெண்ணை வந்து போற வழியில மிரட்டுறான், போறான் வரான் அப்படின்னுட்டா, அப்ப இந்த பாதுகாப்பு உணர்வை கொடுத்தது இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு போலீஸ் தான்.
ம். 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 ம்.
திராவிட மாடல் அரசில் இன்றைக்கு முதலமைச்சர் தலைமையின் கீழ் பணியாற்றக்கூடிய காவல்துறை தான் 43 பிறல் சாட்சிகள்ல ஒருத்தர் கூட பிறல் சாட்சியாக மாறாத அளவிற்கு ஒரு பாதுகாப்பு உணர்ச்சியை கொடுத்தது இன்றைக்கு இருந்த காவல்துறை தான்.
ம்.
அன்னைக்கு வந்து புகார் கொடுக்கவே பெண்கள் முன் வரல, இன்னைக்கு சாட்சியை மாற்றி சொல்லக்கூட யாரும் தயார் இல்லை, துணிச்சலாக நிற்கிறார்கள் அப்படின்னு சொன்னா காவல்துறை ஒரு 5 ஆண்டுகள்ல மக்களிடம் நம்பிக்கை பெற்றிருக்கிறதுன்னு அர்த்தம்.
அடுத்ததா அதிமுக அரசு ஆட்சிக்கு வந்தால் அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து அண்ணா நகரிலிருந்து யார் எந்த தவறு செய்திருந்தாலும் அவர்கள் அனைவருக்கும் தண்டனை பெற்று தரப்படும் அப்படின்னு edappadi palanisamy அறிவிக்கிறார்கள்.
இல்லைங்க, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் ரொம்ப தெளிவானது. குற்றச்சாட்டு வந்த உடனேயே அது ஊடகத்திற்கு வருவதற்கு முன்பே புகார் வந்த அடுத்த சில மணி நேரங்கள்ல எஃப்ஐஆர் போடப்பட்டது. யாரும் எஃப்ஐஆர் போடுன்னு போராடல, யாரும் கைது செய்யணும் போராடல, அதற்கு முன்பே கைது செய்யப்பட்டது. கைது செய்து இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாகுது.
ம், ம், ம்.
இந்த 6 மாத காலத்தில் ஜாமீன் கொடுக்க கூடாது, வழக்கை ரத்து பண்ணக்கூடாது, அவரை அந்த குறிப்பிட்ட குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஞானசேகரனை வழக்கிலிருந்து விடுவிக்க கூடாது என்று நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக போராடி கொண்டது திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஒண்ணு. ரெண்டாவது, இது வந்து நீதிமன்றத்தினுடைய சூப்பர்விஷன்ல நேரடியாக ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கு. ஏன் சிபிஐக்கு போகல அப்படின்னா அன்னைக்கு காவல்துறைக்கு புகார் கொடுக்கவே தயங்கினார்கள், அதனால சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு மக்கள் தானாக வந்து அந்த பெண் புகார் கொடுத்தா யாரும் போராடுவதற்கு முன்பாகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு எல்லா நடவடிக்கையும் துரிதமாக எடுக்கப்பட்டது. இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க சிபிஐக்கு மாத்துங்கன்னு போனாங்கல்ல, போராட்டம் பண்ணாங்கல்ல, ஏன் மக்கள் ஆதரவு பெற முடியல? மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, அரசு சரியாதான் கையாளுதுங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் இவங்களுடைய அந்த நாடகத்தனமான கோரிக்கைக்கு, அரசியல் நாடகம் கொண்ட அந்த கோரிக்கைக்கு மக்களுடைய ஆதரவு இல்லை.
ம்.
அதே சமயம் நீதிமன்றத்துக்கும் போனாங்க, பிஜேபி தரப்புல போனாங்க, இவங்க கூட்டணி தரப்புல போனாங்க. நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, காவல்துறையினுடைய நடவடிக்கை ப்ராப்பரா தான் இருக்கு, அது ப்ரொசீட் பண்ணலாம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதை ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இதுதான் வந்து இன்னைக்கு குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி ஏறக்குறைய. அதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதுல ஏதாவது தப்பு இருக்கு, தவறு இருக்கு அப்படின்னா நீதிமன்றத்துல இன்டர்வென்ஷன் பெட்டிஷன் போட்டு நீங்க தலையிடலாம். அதை விட்டுட்டு அரசியல் லாபத்துக்காக ஒரு வழக்கை வந்து திசை திருப்புறது அப்படிங்கிறது எந்த வகையிலும் நியாயம் கிடையாது, அர்த்தம் கிடையாது. மக்கள் ஏற்கனவே உங்களுக்கு நிராகரிச்சுட்டாங்க. இல்லைன்னா அந்த கோரிக்கையின் மீது மக்களினுடைய அழுத்தம் வந்து சேர்ந்திருக்கும். அப்படி எதுவும் வரல அப்படிங்கும் பொழுதே காவல்துறை நேர்மையாக நடக்குதுங்கிறது புரிஞ்சிருச்சு. ஒண்ணு. அண்ணா நகர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐல இருந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டுக்கலாங்கிற டிமாண்ட்ல நியாயம் இருப்பதாக உணர்ந்த காரணத்தினாலதான் உச்ச நீதிமன்றம் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க. இல்லைன்னா ஏன் உச்ச நீதிமன்றம் நியாயம் இல்லைன்னு நினைச்சிருந்தா சிபிஐ ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல.
ம்.
மாநில அரசினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சிபிஐல இருந்து அதை விலக்கு கொடுத்து திருப்பி வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு அனுப்புறாங்க அப்படிங்கும் பொழுதே அந்த கோரிக்கையில, அரசினுடைய கோரிக்கையில நியாயம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினாலதான் அந்த வழக்குல பழனிசாமி ஒரு விஷயத்த ரொம்ப லாவகமா மறந்துடுறாரு. என்ன மறந்துடுறாரு தெரியுமா? காவல்துறையில போய் பஞ்சாயத்து பேசி இந்த வழக்கை நீர்த்து போக வைக்க வேண்டும் என்று செயல்பட்டவர் அதிமுகவினுடைய நிர்வாகி. அவர் இன்றைக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல கைது செய்யப்பட்டிருக்கிறார் அண்ணா நகர் விவகாரத்துல. அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார். கூச்சமா இல்ல? பழனிசாமி வெக்கப்பட வேண்டாம் இதை பத்தி பேசுறதுக்கு. நீங்க வந்து முதல்ல வந்து சொல்லுவாங்கல்ல, முதல்ல வாங்கணும், அந்த மாதிரி ஆட்சிக்கு வரணும், அப்புறம் தான் இதெல்லாம். அதிமுக ஆட்சிக்கு வருவது என்பது நீ கனவுலும் நடக்காத ஒன்று. அப்படி ஒருவேளை ஒரு கனவுல நடக்குது அப்படின்னாலும் கூட எப்படி வந்து பில்கிஸ் பானு வழக்குல வந்து இவர்களுடைய கூட்டாளி பாஜக, அந்த பொண்ணு வந்து அந்த பெண்மணி பலாத்காரம் செய்யப்பட்டார். இன்னும் சொல்ல போனா 3 வயது குழந்தையை கல்லால மண்டையில அடிச்சு கொன்னானுங்க. அந்த அயோக்கியர்களை, கயவர்களை ஒரு 11 பேரை ஆட்சி அதிகாரம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக நன்னடத்தை அடிப்படையில விடுதலை பண்ணீங்கல்ல பிஜேபி, இன்னைக்கு அவங்களோட தான் கூட்டணி வச்சிருக்கீங்க. நாளைக்கு இந்த 9 பேரையும் நன்னடத்தை அடிப்படையில் விடுதலை செய்ய மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? நீங்க வந்து குஜராத்துக்குலாம் போக வேண்டாம். இவங்க 2000ஆம் ஆண்டு டான்சி வழக்குல, பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்குல ஓராண்டு காலம் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து தண்டனை விதிக்கப்படுகிறது. தருமபுரியில பஸ் 3 பேரை உள்ள வச்சு எரிச்சாங்க. ஒரு 3 குழந்தைகளை துள்ள துடிக்க அந்த பெண்களை அந்த பஸ்ஸை விட்டு இறங்க கூட அவகாசம் கொடுக்காம உயிரோடு வைத்து கொளுத்தினார். அந்த கயவர்களை என்ன பண்ணீங்க? 2018ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்கு நூற்றாண்டுன்னு சொல்லி அந்த 3 கயவர்களை நீங்க விடுதலை பண்ணல. இந்த விடுதலை பண்ணதுலயே ரொம்ப பியூட்டி என்ன தெரியுமா? பியூட்டின்னு சொல்ற வெக்கமா இருக்கு. அவ்வளவு பெரிய வெக்கக்கேடான செயலை செய்தவர் பழனிசாமி. என்ன செய்தின்னா, இவர் வந்து கோப்புகள் அனுப்புறாரு, இவங்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னுட்டு. ரிலீஸ் பண்ணுங்கன்னு கோப்பு அனுப்பும் பொழுது ஆளுநர் எல்லாத்துக்கும் ஒப்புதல் கொடுத்துட்டு இந்த 3 மட்டும் ரீகன்சிடர் பண்ண சொல்றாரு. யார? இந்த தர்மபுரி பஸ் எரிப்பு குற்றவாளிகளை மட்டும் ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு ஃபைல அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்புறாரு பன்வாரிலால் புரோஹித். ஆனா இல்ல, இவங்க நன்னடத்தை அடிப்படையில எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தான் அந்த குற்றத்தை செய்தார்கள். அது உள்நோக்கம் இல்ல, இன்டென்ஷன் இல்ல அந்த குற்றத்துக்கு, அதனால 161 பொருந்தும், சோ நாங்க ரீகன்சிடர் பண்ண முடியாது, இவங்களையும் நீங்க விடுவிச்சுதான் ஆகணும்னு
அதாவது இவங்க எரிக்கும் போது அந்த பெண்கள் வந்து தெரியாம உள்ள விழுந்துட்டாங்களா? அப்போ
அப்படி சொன்னாலும் சொல்லுவார் பழனிசாமி. இல்ல அவங்களா வந்து தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவார் பழனிசாமி. அவ்வளவு மோசமானவர், அவ்வளவு மன வக்கரம் சீல் பிடித்தவர். நீங்க எந்த அளவுக்கு உச்சம்னா, கவர்னருக்கு இந்த ஃபைலை 2வது முறை திருப்பி அனுப்புறாங்க. திருப்பி அனுப்பி அதன் பிறகு ஒப்புதல் பெற்றுதான் இந்த 3 பேரை விடுவிக்கிறாங்க. இதே பழனிசாமி என்ன சொன்னார்? நாகை மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பேரை சூட்டணுங்கிற மசோதாவை இன்னைக்கு இருக்கக்கூடிய கவர்னர் RN Ravi திருப்பி அனுப்புறப்போ தமிழ்நாடு சட்டமன்றம் அதை நிறைவேற்றுகிறது. அந்த நிறைவேற்றக்கூடிய அதிகாரம் சட்டமன்றத்துக்கு இல்லைன்னு வாதாடியவர் பழனிசாமி. ஆனா 3 பஸ் எரிப்பு குற்றவாளிகளை, 3 பெண்களை உயிரோட வச்சு எரிச்ச குற்றவாளிகளை விடுதலை பண்றதுக்காக கோப்புகளை திருப்பி அனுப்புறீங்க. ஜெயலலிதா பேரை ஒரு பல்கலைக்கழகத்துக்கு வைக்கணுங்கிறதுக்காக கோப்புகளை திருப்பி அனுப்ப கூடாதுன்னு சொல்றீங்க. எவ்வளவு பெரிய கேவலம்! மானமுள்ள அதிமுக தொண்டர்கள் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? அந்த ஜெயலலிதா பேரை வைக்கணும்னு மசோதாவை திருப்பி அனுப்புனது நாங்க. அவ்வளவு மோசமான நடவடிக்கைகள்ல அவர் ஈடுபட்டார். அப்ப இந்த பில்கிஸ் பானு வழக்கா இருக்கட்டும், உங்க கூட்டாளி பண்ணது, இன்னைக்கு இங்க தருமபுரி பஸ் எரிப்பு வழக்காக இருக்கட்டும், உங்களுடைய தொண்டர்களை நீங்க வெளியில விட்டது, அதுவும் கவர்னருடைய எதிர்ப்பை மீறி கொண்டு போய் வெளியில விட்டது, இதெல்லாம் நாளைக்கு இந்த 9 பேர் வழக்குல நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? உங்களுடைய வரலாறு அப்படி இருக்கிறது, டிராக் ரெக்கார்டு அப்படி இருக்கிறது. அதனால உறுதியா இருக்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் இன்னொரு முறை அதிமுகவை ஆட்சியில் அமர்த்த மாட்டார்கள். பழனிசாமி தலைமையில் ஒரு முறை கூட அதிமுக அதிகாரத்திற்கு இதுவரை வந்ததில்லை, இனிமேலும் வரப்போறதில்லை. அது வந்து மக்களுக்கு தெளிவாக இருக்கிறார்.
ஒரு பக்கம் நான் முதல்வன் திட்டத்தின் கீழே பயிற்சி பெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இன்றைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து விழா ஒன்றை நடத்தி இருக்கிறார். அதுல கல்லூரி கனவு 2025 இந்த ஆண்டுக்கான கல்லூரி கனவு திட்டத்தையும் தொடங்கி வைக்கிறார். இன்னொரு பக்கம் அரசு பள்ளி மாணவர்களுக்கான 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள், தமிழ்நாடு அரசு தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது. அதுல இதுவரை இல்லாத அளவுல பல மாணவர்கள் வந்து 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறாங்க பல்வேறு பாடப்பிரிவுகள்ல. அவர்களுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சர் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறார். ஆனா அதை எடுத்து பாஜகவினர் வந்து இது எப்படி சாத்தியம், ஒரு விஷயத்தின் மீது ஆழ்ந்த அறிவில்லாமல் படிக்கக்கூடிய மாணவர்களால் எப்படி இந்த மதிப்பெண்ணை பெற முடியும், இப்படித்தான் இவர்கள் வந்து தமிழ்நாடு கல்வியில் முன்னேறி இருக்கிறது என்று ஏமாற்றுகிறார்களான்ற வாதங்களை எல்லாம் கொண்டு வர்றாங்க. இது எப்படி பாக்குறது?
அதாவது சங்கிகளுக்கு தனக்கு மூளை இல்லைங்கிற காரணத்தினாலேயே தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய சுற்றத்துக்கு, தன்னுடைய நண்பர்களுக்கு, தான் சார்ந்திருக்கிற கூட்டத்திற்கு மூளை இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கும் மூளை இல்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. கண்ணாடியை பார்த்து செய்ய வேண்டிய வேலையை வந்து மக்களை பார்த்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். மன வக்கரம், அதாவது நீ எல்லாம் எப்படா படிக்கலாம் அப்படின்னு கேட்ட அந்த 2000 வருட கேள்வி இருக்குல்ல, அந்த இனப்பகையினுடைய கேள்விதான் இன்னைக்கு வந்து நீ எல்லாம் எப்படி சென்டம் எடுக்கலாம் அப்படிங்கிற கேள்வியாக வந்து நிற்குது. இதே வாய்கள் சிபிஎஸ்இ மாணவர்கள் சென்டம் எடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்துல அதை தரக்குறைவா விமர்சிச்சிருக்காங்களா? இன்னைக்கு ஒரு அயோக்கியர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, இவங்க எல்லாம் ப்ரூவ் பண்ணணும், இது ஒரு முறைகேடு அப்படிங்கிற. பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர், மாநில அளவில் பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் வெளிப்படையாக சொல்றார், இதுல சஸ்பெக்ட் இருக்கு, சந்தேகம் இருக்கிறது, எப்படி வந்து இவ்வளவு மாணவர்கள் சென்டம் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்கிறார். சிபிஎஸ்சில எடுக்கும்போது உங்களுக்கு இந்த கோபம் வரலையே, இந்த சந்தேகம் வரலையே. தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்கள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிலபஸ்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் சென்டம் எடுத்தா மட்டும் உங்களுக்கு இவ்வளவு ஆத்திரம் வருதுன்னா அந்த ஆத்திரத்தை நாங்க ரசிக்கிறோம், அந்த எரிச்சலை நாங்க ரசிக்கிறோம். வேணா 12லலாம் வேணா வச்சு நீங்க படுத்திருந்தாலும் சரி, இந்த எரிச்சல் வந்து ரொம்ப தேவையானது. ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு எப்படி தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிச்சிடலாம் அந்த இது இருக்குல்ல. நான் புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரேன், நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன், மொழியை திணிக்கிறேன், டெக்னிக்கல் எஜுகேஷன்ல ஏகப்பட்ட கெடுபிடிகளை கொண்டு வரேன், என்ட்ரன்ஸ் கொண்டு வரேன், எல்லாம் பண்றேன், இவ்வளவு தடைகளை ஏற்படுத்துறேன், அதை மீறி நீ படிக்கிறியே, அப்ப எனக்கு என்ன மரியாதை, நான் இவ்வளவு கொடுமை பண்றதுக்கு என்ன மரியாதை உனக்கு என்கிட்ட இருக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுதான் நீ எல்லாம் எப்படி சென்டம் எடுக்கலாம் அப்படிங்கிற கேள்வி. இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் பண்ணதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், அவர் வந்து அதிகமாக மதிப்பெண் எடுத்த, முதல் மதிப்பெண் இரண்டாம் மதிப்பெண் எடுத்த மாணவர்களை வாழ்த்தினாரா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. வாழ்த்து தெரிவித்திருக்கார், பொதுவான வாழ்த்து போயிருக்கிறது. ஆனால் தேர்வில் இந்த முறை வெற்றி பெற முடியாத மாணவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் வாய்ஸ் கால் போயிருக்கு, ரெக்கார்டட் வாய்ஸ் கால் மெசேஜ் ரெண்டும் முதலமைச்சர் பெயர்ல மாணவர்களுக்கு போயிருக்கு.
ஆமா. ஓ.
கவலைப்படாதீங்க, தைரியமா இருங்க, இந்த உடனடியாக வரக்கூடிய மறுதேர்வுல நீங்க எல்லாம் பாஸ் பண்ணி இந்த ஆண்டே கல்லூரியில் சேர்வதற்கு எல்லா உதவிகளையும் அரசு செய்யும், எல்லா உதவிகளையும் பெற்றோர் செய்ய வேண்டும், பெற்றோர் வந்து தைரியம் கொடுக்கணும், ஆறுதல் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வாய்ஸ் காலும் மெசேஜும் போயிருக்கு. கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இந்த மாதிரி தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்கள் மட்டும் இல்லாம வெற்றி பெறாத மாணவர்களுடைய பட்டியலையும் எடுத்து கல்வித்துறையிலிருந்து நேரடியா கால் பண்ணி, இடையில இடையில அமைச்சரே பேசுறார், போன் பண்ணி அந்த மாணவர்களிடம் உரையாடுகிறார். நீங்க தைரியமா இருங்க, உடனே ரீ எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணி எக்ஸாம் இது போங்க அப்படின்ட்டு. அப்ப ஒரு மாணவனுடைய கல்வி மீது எவ்வளவு அக்கறையோடு இந்த அரசாங்கம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான சாட்சி இதெல்லாம்.
ம்.
ஆனா இதே மாணவர்களின் கல்வி மீது எவ்வளவு வெறுப்போடு பிஜேபி இருக்கிறது, அதிமுகவின் கூட்டாளி பிஜேபி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு சாட்சி தான் நீ எல்லாம் எப்படி சென்டம் எடுக்கலாம் அப்படிங்கிற கேள்வி. இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இல்ல, இதுல இவ்வளவு மார்க் எடுக்கிறவங்க வந்து நீட்ல ஏன் பாஸ் ஆக முடியலன்ற கம்பாரிசனை தானே அவங்க கொண்டு வராங்க.
சிபிஎஸ்சி மாணவர்கள் பெரிய கொம்புன்னு தானே நீங்க சொன்னீங்க, அறிவாளிகள், அங்க இங்க மூக்கு காது எல்லாம் அறிவு வழி இதுன்னு தானே சொன்னீங்க. 2017 நீட் வருவதற்கு முன்பு ஏன் 5 மாணவர்கள் கூட வந்து தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் வாங்க முடியல, தமிழ்நாடு மெடிக்கல் எஜுகேஷன்ல உள்ள வர முடியல? இன்னைக்கு நீங்க வந்து 80% 70% வரீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி சிலபஸ் வச்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி தேர்வு வச்சுக்கிட்டீங்க.
ம்.
சிபிஎஸ்சி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காரணத்தினால் அதன் அடிப்படையிலேயே எல்லா தரத்தையும் மதிப்பிடுற காரணத்தினால் உங்களுக்கு அது பெருசா தெரியுது. மற்றபடி சிபிஎஸ்சியை விட 1000 மடங்கு குவாலிட்டியான ப்ராடக்ட் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு. அந்த மாதிரியா தான் மாணவர்கள் தான் வெளில போறாங்க. நீங்க என்னைக்குமே அவங்களுடைய சிபிஎஸ்சியினுடைய தரத்தை ஒரு கேள்விக்கு உட்படுத்துறதே கிடையாது. ஏன்னா அது ஒரு புனிதம். ஏன்னா எங்க வாழலாம் படிச்சுட்டு இருக்கா, எங்க வாழலாம் அதிகமா போறா, அதனால அது புனிதம். இந்த மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கு. ஆனா தமிழ்நாடு அரசு மார்க் எடுக்கிறாங்க, மார்க் எடுக்கல அப்படிங்கறது எல்லாம் தாண்டி மாணவர்கள் எல்லோரையும் சமமாக பார்க்கிறது. அந்த மாணவர்கள் கல்வி மூலமாக அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கு. அது அதனுடைய இதுதான். இப்ப அடுத்து என்ன சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் டிகிரி வாங்கிட்ட குவாலிட்டி இல்ல, குவாலிட்டி இல்ல அப்படின்னாங்க. தமிழ்நாட்டினுடைய மக்கள், தமிழ்நாட்டினுடைய குழந்தைகள் ரொம்ப குவாலிட்டியான குழந்தைகள்.
ம்.
அதனாலதான் வந்து இன்னைக்கு அமெரிக்கால ப்ரொஃபஷனல் விசா வாங்குறவங்க அதிகபட்சமாக அண்ணா பல்கலைக்கழகத்துல டிகிரி ஹோல்டர்ஸ் தான் வாங்குறாங்க.
ம்.
எங்க ஐஐடில வாங்குறாங்களா, ஐஎம்ல வாங்குறாங்களா, ட்ரிபிள் ஐஎஸ்ல வாங்குறாங்களா, எய்ம்ஸ்ல இருந்து போனவங்க வாங்குறாங்களா? இல்ல. அண்ணா பல்கலைக்கழகமும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகமும் பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியும் பாரதியார் பல்கலைக்கழகத்திலேருந்து போறவங்க தான் அதிகமான எண்ணிக்கையில ப்ரொஃபஷனல் விசா வாங்குறாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க ப்ரொஃபஷனல்ஸா பயணிப்பதுல நம்ம தான் அதிகம் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இஸ்ரோவை கட்டி ஆள்வது இந்த சிஸ்டத்துல படிச்சுட்டு போனவங்க தான். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஹை ப்ரொஃபைல் நாலேஜ் எல்லாம் இந்த சிஸ்டத்துல படிச்சுட்டு போனவங்க தான். உங்க சிஸ்டத்துல படிச்சுட்டு எதுவும் இந்த நாட்டுக்கு உருப்படியானது செய்து கொடுத்தது கிடையாது. அதெல்லாம் மறைக்கணுங்கிறதுக்காக ஒரு போலியான பிம்பத்தை நீங்க உருவாக்கிட்டே இருக்கிறீங்க. அதையும் மீறி இந்த விமர்சனங்களுக்கும் இடம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கொண்டு வந்ததுதான் நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்துல ஏகப்பட்ட சப்செக்ஷன்ஸ் இருக்கு. கல்லூரிகள்ல திறனறிவு தேர்வு, கல்லூரிகள்ல அடிஷனல் கோர்சஸ் அப்படி ஆரம்பிச்சு போட்டித் தேர்வுக்குன்னு ஒரு தனி பிரிவை தொடங்கினாங்க. அதுல யூபிஎஸ்சிக்குன்னு தனி தேர்வு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ரயில்வே தேர்வுக்கு தனி பயிற்சி, மற்ற மற்ற எஸ்எஸ்பி மாதிரியான தேர்வுகளுக்கு, அப்புறம் இந்த கன்சாலிடேட்டட் இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன் ஒன்று நடத்துவாங்க, அதற்கான தேர்வு, இது எல்லாவற்றையும் தனித்தனியாக பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு யூபிஎஸ்சியில தேர்வானவர்கள்ல கிட்டத்தட்ட 50% பேரில் கிட்டத்தட்ட 50 நெருக்கத்துல 90% மேல தமிழ்நாட்டு அந்த நான் முதல்வன் திட்டத்துல பயிற்சி பெற்றவர்கள்.
ம்
இந்த ஆண்டு யூபிஎஸ்சி தேர்வானவர்கள்ல ஏறக்குறைய 57 50 பேர்கிட்ட நான் முதல்வன்ல பயிற்சி பெற்றவர்கள். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ரயில்வே, எஸ்எஸ்பி மாதிரியான தேர்வுகள்ல 58 பேர் தேர்வாகி இருக்கிறாங்க. அப்போ ஒரு சாதாரண கனவு, ஒரு திட்டம், எளிய மக்களால் கனவு காண முடியாத ஒரு விஷயத்தை ரொம்ப சாதாரணமா சாத்தியப்படுத்துது அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயம். இது வந்து ஒரு திறன் புரட்சியை தமிழ்நாட்டுல உண்டு பண்ணிருக்கு. இது வெறும் சென்னை மையப்படுத்தி மட்டும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு மதுரை, கோவை, விருதுநகர் அப்படின்ட்டு எக்ஸ்டென்ஷன் பண்றோம். இந்த எக்ஸ்டென்ஷன் எல்லாத்தையும் தாண்டி டீசென்ட்ரலைசேஷனும் இதுல நடக்குது. இந்த திட்டத்தோட ஒரு பெரிய வெற்றி வந்து ஒரு மாணவர் சொன்னதுதான்.
ம்
எங்க அம்மா டைலர், நான் வந்து 7 ஆண்டுகளாக முயற்சி பண்ணேன், 7 ஆண்டுகள் என்னால ஜெயிக்க முடியல. ஒரே காரணம், வருஷத்துல 8 மாசம் நான் வேலைக்கு போவேன், 4 மாசம் படிப்பேன், அனௌன்ஸ்மெண்ட் வந்த பிறகுதான் அப்ளை பண்ணிட்டு படிக்க ஆரம்பிப்பேன், அதனால 7 வருஷம் சக்சஸ் பண்ண முடியல.
ம்
முதலமைச்சர் வந்து மாசத்துக்கு 7,500 ரூபா தங்க இடம், சாப்பிட சாப்பாடு, ஹை குவாலிட்டியான ட்ரைனிங் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்காக எங்களை அழைச்சார். வெளில சம்பாரிச்சோம்னா மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிப்போம், அதுல 6,500 ரூபாய் ஸ்டைஃபண்டோட தங்குற இடம், சாப்பிடுற சாப்பாடு எல்லாம் வந்துருதுன்னுட்டு அந்த பார்ட் டைம் ஜாபை தூக்கி போட்டுட்டு ஒரு வருடம் 12 மாதம் முழுமையாக படிச்சேன். 7 அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ண முடியாதவன் 8வது அட்டம்ப்ட்ல பாஸ் பண்ணிருக்கேன் அப்படிங்கிற திராவிட மாடல் அரசு 4 ஆண்டுகள்ல என்ன சாதிச்சு கிழிச்சுன்னு கேட்கறாங்களோ எதிர்கட்சிகள், இந்த ஒரு சாதனை போதும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த கனவே காண முடியாத பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒருத்தரை வந்து அதிகாரத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கான அட்டம்ப்டை நாங்க எடுத்திருக்கிறோம். அந்த மனநிறைவு வந்து முதலமைச்சருக்கு போதும், அந்த மனநிறைவு இந்த அரசு போதும். அதே போல இந்த திட்டத்துல பள்ளி மாணவர்கள் கல்லூரிகளுக்கு அனுப்புவது குறித்து ஒரு திட்டம் இருக்கு, உயர்வுக்கு படி அப்படின்னுட்டு.
ம் ம்
மாணவர்களை ட்ராக் பண்றாங்க. 12th highest mark எடுத்து நல்ல மார்க் எடுத்து கல்லூரிகள்ல யாரெல்லாம் போய் சேரல அப்படின்னு கணக்கெடுத்து அந்த மாணவர்களுக்கு போன் மூலமா கவுன்சிலிங் கொடுக்கறது.
அதுக்கான ஏன் காலேஜ் போய் சேரலைங்கிற ரீசனை கண்டுபிடிச்சு அந்த ரீசனை வந்து நிவர்த்தி செய்வதற்கான பணிகள்ல வறுமையா, இடம் கிடைக்கலையா, வீட்டுல ப்ரெஷரா, இந்த மாதிரியான காரணங்களை கண்டறிந்து அவர்களை கல்லூரிக்கு அனுப்பணும் அப்படிங்கிற அட்டம்ப்ட் எடுக்கிறாங்க. அந்த உயர்வுக்கு படி திட்டம் மூலமாக போன ஆண்டு 1.5 லட்சம் பேர், இந்த ஆண்டு 1.5 லட்சம் மாணவர்கள், கிட்டத்தட்ட 3 லட்சம் மாணவர்கள் கல்லூரிக்கு போகாத மாணவர்கள் கல்லூரிக்கு போக ரெண்டே ஆண்டுகள்ல 3 லட்சம் குடும்பத்தை வந்து எதிர்காலத்தை செக்யூர் பண்ணிருக்கோம். அதை கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசு இந்த கல்வி உரிமையை, தமிழ்நாட்டினுடைய கல்வி நலனை சீரழிக்க துடிப்பது பாஜக. வாங்க சீரழிங்க, நான் துணைக்கு நிக்கிறேன் அப்படின்னு அழைத்து வருவது அதிமுக. அதை வந்து நான் முதல்வன் மாதிரியான வெற்றி விழாக்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய வைத்தறிச்சலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதை நிர்மலா சீதாராமன் அந்த வைத்தறிச்சலை வெளிப்படையாவே காட்டினாங்க. இது இப்ப எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான் அப்படின்னு அவங்க காட்டினாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஸ்கில் இந்தியாங்கிற மாதிரியான ஸ்கீம் எல்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மாணவர்களுக்கு எந்த வகையிலும் அது உதவல அப்படிங்கிறது ஊருக்கே தெரிந்துவிட்ட காரணத்தினால் எங்களால முடியாத ஒண்ணு நீங்க எப்படா சக்சஸ்ஃபுல்லா செய்றீங்க அப்படிங்கிற அந்த ஆற்றாமையினுடைய வெளிப்பாடாக அவங்க வந்து வன்மத்தை கக்கிட்டு போனாங்க.
முதலமைச்சர் நேற்றைக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார் ஒரு ஆங்கில இதழுக்கு. அந்த இதழில் அவர் சொல்லும் பொழுது, தேர்தலை தாண்டி பாஜகவுடன் நாம் சண்டையிட வேண்டும் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தார். தேர்தலை தாண்டி சண்டையிடுவது அப்படின்னா அது தனிப்பட்ட பிரச்சனையா மாறுறதா? தேர்தலை தாண்டிய சண்டைன்றது என்ன?
ஏன்னா அதே பேட்டியிலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறார், ஆளுநருக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருக்குங்கும் பொழுது ஆளுநர் மட்டும் இல்ல, பிரதமர் அப்படிங்கிற எந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட உறவுங்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது, அதை நாங்க மதிக்கிறோம். ஆனால் அரசியல் ரீதியாக அவர்கள் கொடுக்கக்கூடிய சதி திட்டங்களை எந்த வகையிலும் விட்டு கொடுக்காமல் முறியடிக்கிறோம்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அதனால இது தனிப்பட்ட சண்டையை அவர் குறிப்பிடல, சித்தாந்த மோதலை குறிப்பிடுகிறார். தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருக்குல்ல, இதை உயர்த்தணும், தமிழரை உயர்த்தணும், தமிழை வளர்க்கணும், தமிழ்நாட்டை மேம்படுத்தணுங்கிற இந்த லட்சியம், இந்த உணர்வு, இதற்கு அடிப்படையில் எதிரான சிந்தனை பின்புலம் கொண்டது பாஜக. இப்படியெல்லாம் எப்படி நீங்க சிந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மரபுல இருந்து வந்தது பிஜேபி. அதனாலதான் ஆளுநர் வந்து தமிழ்நாடுன்னா அவருக்கு எரியுது, மாநில உரிமைகள் பத்தி பேசினா அவருக்கு ரொம்ப பதறுது. இன்னும் சொல்ல போனா மொழிவாரி மாகாணங்களை மிக கடுமையாக கிரிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வேலையை அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்ப அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இந்த தமிழ், தமிழ்ல தமிழ்நாடு இருக்கிற உணர்வு இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு எதிரானதுன்னு பாக்குறாங்க. நாம என்ன பாக்குறோம்னா, இந்த மாதிரி உணர்வின் வெளிப்பாடாக தமிழ்நாடு வளர்ந்த காரணத்தினாலதான் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அது பங்களிப்பு செய்யுதுன்னு பாக்குறோம். அப்ப இது அடிப்படையிலேயே ஒரு சித்தாந்த பார்வை முரண்பாடு கொண்டது. மொழியை வந்து இந்திமயமாக்கப்பட்ட சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட பண்பாட்டை ஆதரிப்பது பிஜேபி, தமிழர் பண்பாடு தான் பெரிதுன்னு வாதுவது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு. அதே போல கல்விக் கொள்கையில வந்து ஒரு பார்ப்பனிய கல்விக் கொள்கையை, பிறப்பின் அடிப்படையிலான கல்விக் கொள்கையை வலியுறுத்துவது அப்படிங்கிறது பிஜேபியுடைய செயல் திட்டம். எல்லோருக்கும் சமமான சமத்துவமான கல்வி திட்டத்தை வலியுறுத்துவது தமிழ்நாடு திமுக. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்க்கலாம். மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாது என்பதற்காக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது பிஜேபி. மாநிலங்களுக்கு உரிமை வேணுங்கிற கோரிக்கை தமிழ்நாட்டுடையது, திமுகவுடையது.
இதே போல நீங்க ரொம்ப சிம்பிள், இந்தியாவுடைய நாகரிகம் வந்து சமஸ்கிருதமயப்பட்ட ஆரிய நாகரிகம்ங்கிறது தான் பிஜேபியுடைய பார்வை. அதனாலதான் அமித்ஷா கூட சொல்லுகிறார், சமஸ்கிருதம் தான் பல மொழிகளின் தாய் அப்படின்னு அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறார். சமீபத்துல கூட பேசுறார். நான் என்ன கேட்கிறேன், சாதாரண விஷயத்துக்கு கூட ஓடி ஓடி வந்து ட்விட்டு போடுற மோடி, தமிழர்கள் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கக்கூடிய தொழில்நுட்ப அறிவோடு இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தை அறிவியல் பூர்வமாக நிறுவிய பிறகும் இந்த நொடி வரைக்கும், நாம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நேரம் வரைக்கும் அதை அக்னாலஜ் பண்ண கூட தயாரா இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழர் நாகரிகம் அவ்வளவு பழமையானது, அந்த பழங்காலத்திலேயே ஒரு இரும்பை உருக்கக்கூடிய தொழில்நுட்ப அறிவோடு தமிழர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிற அந்த பெருமிதத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏத்துக்கிட்டா சமஸ்கிருத ஆரிய நாகரிகம் தமிழுக்கு பிந்தையதுன்னு ஒத்துக்கிட்டதாயிடும். அப்ப இதை வந்து அவங்களால ஒத்துக்க முடியாது. இப்ப இவங்க என்ன, தமிழர்கள் இன்னைக்கு இந்தியாவில தான் இருக்கோம், தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுக்கு 5300 ஆண்டு கால பாரம்பரியம் இருக்குன்னு சொன்னா அது உங்களுக்கும் பெருமை தானே, இந்தியாங்கிற பண்பாட்டுக்கும் பெருமை தானே. ஆனா அதெல்லாம் பண்ண முடியாது. எங்களுக்கு ஆரிய பண்பாடு தான் முக்கியம், சமஸ்கிருத பண்பாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிஜேபி. சோ அந்த அடிப்படையில பொலிட்டிக்கலா, கல்ச்சரலா, எக்கனாமிக்கலா எல்லா வகையிலும் தமிழ்நாட்டை அழிக்க துடிக்கிற ஒரு கட்சியாக பிஜேபி இருக்குது. அதனால வெறும் தேர்தல் அடிப்படையில மட்டும் அவர்களை வீழ்த்த முடியாது. அந்த பாசிச சக்திகளை அடிப்படையில எல்லா தளத்திலையும் வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் சொன்னதோட அர்த்தம் நான் புரிஞ்சுக்கிறேன்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.